உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஏதாவது வந்து நாங்கள் சொல்கின்ற கருத்தில் இல்லாத பிள்ளைகள் தவறுகள் இருப்பி நீங்கள் சுட்டி காட்டுங்க. நீங்கள் சுட்டி காட்டுகின்ற பட்சத்தில் தான் நாங்கள் வந்து அவற்றை எல்லாமே சரி செய்ய முடியும். ஏன்னு சொன்னால் நாங்களும் ஒரு வளர்ந்து வருபவர்கள், நாங்களும் வந்து முழுமையான தேர்ச்சி பெற்ற ஒரு ஊடகத்தினரோ அல்லது வந்து இல்லை, நீங்கள் சொல்கின்ற பொழுது நாங்கள் அவற்றை திருத்திக் கொள்வோம். இந்த வகையில் வந்து இன்று வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அணியினர் தென்மராட்சி பகுதிகள், அது மட்டும் இல்லாமல் வசாவிளான், அங்கால வந்து வலிமேற்கு ப வலிகாமம் மேற்கு பகுதிகள் எல்லாம் வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அந்த உறுப்பினர்கள் வந்து அவர்களுடைய அந்த டிஷர்ட், அதாவது வந்து ஆடை அணிந்தவர்கள் அங்கே சென்று மக்களுக்கான உணவுப் பொருட்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவற்றை எல்லாமே வந்து சமூக வலைத்தளங்களில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் சமூக வலைத்தளங்களுக்கு போனாலே, அதாவது யூடியூப் வலையொலியாக இருக்கலாம், அல்லது ஃபேஸ்புக்காக இருக்கலாம், அல்லது வந்து வேறு எங்கே போனாலுமே வேறு எந்த ஒரு கட்சியினரோ வேறு எந்த ஒரு உறுப்பினர்களோ வேறு எவருமே வந்து உதவி செய்வதற்கான எந்த ஆதாரங்களும் அங்கே இல்லை. ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய உறுப்பினர்கள் மட்டுமே ஒவ்வொரு இடம் இடமாக சென்று எவ்வளவு பணம் கிடைத்திருக்கிறதோ அந்த பணத்துக்கு எல்லாமே பொருட்களை வேண்டி மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறார்கள். ஏன்னு சொன்னால் இன்னும் ஒரு ஒரு சில தினங்கள் தண்ணி நிற்கும். அந்த தண்ணி வற்றும் வரையும் மக்களுக்கு தேவையான அன்றாட உணவுப் பொருட்களை கொடுக்க வேண்டிய கடமை இருக்கிறது. இது அரசியலில் ஈடுபடுகின்றவர்கள் என்றில்லை, தொண்டு நிறுவனங்கள் என்றில்லை, எல்லாருமே பொதுவாக சமூக சமூகத்தில் ஆர்வ ஆர்வம் கொண்டவர்கள் நிச்சயமாக செய்ய முடியும். ஆனால் உண்மையில வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது, டாக்டர் அர்ச்சுனாவின் அணியினர் மட்டுமே இந்த உணவுப் பொருட்களை, உணவுப் பொதிகளை வந்து மக்களுக்கு கொடுக்கிறதை நாங்கள் வந்து கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. மற்ற எந்த ஒரு அரசியல்வாதிகளோ யாருமே வந்து செய்வதாக காணவில்லை. மழை பெய்த ஒரு சில ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு வந்து தேசிய மக்கள் கட்சியினுடைய உறுப்பினர்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து உணவுப் பொருட்களை கொடுப்பதாக காட்டினார்கள். அதுக்கப்புறமாக அவர்களுடைய எந்த விதமான உணவுப் பொருட்களோ அல்லது மக்களுக்கான தேவைகளை வந்து பகிர்வது வந்து இதுவரைக்கும் காணவில்லை. அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறையில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுடைய உறுப்பினர்கள் மட்டும்தான் அங்கே பணியில் இருக்கிறார்கள். டாக்டர் அர்ச்சுனா வந்து இல்லை, அவர் வந்து தன்னுடைய பாராளுமன்ற அமர்வுகள் காரணமாக கொழும்பு புறப்பட்டு விட்டார். இப்போ வந்து அவருடைய உறுப்பினர்கள் அங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவருடைய உதவி கோரல் நான் ஏற்கனவே வீடியோவில் பகிர்ந்திருந்தேன். அவருடைய உதவி கோரல் மக்களாகிய உங்களால் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு மக்களுக்கு உதவி செய்ய முடியுமோ நீங்கள் அவருடைய தன்னுடைய வங்கி இலக்கத்துக்கோ அல்லது வந்து உங்களால் முடிஞ்சவரை நேரடியாகவோ நீங்கள் செலுத்துங்க. ஆனால் மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அதுக்கான உதவிகளை கேட்டிருந்தார் டாக்டர் அர்ச்சுனா. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா வந்து வீடியோ எடுத்து போடுகிறார், டாக்டர் அர்ச்சுனா வந்து ஒவ்வொரு இடமே இருந்து இல்லை நேரலை போடுகிறார், அல்லது வந்து ஒவ்வொரு இடம் இருந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து ஃபோனோடைய நிற்கிறார், உடனடியாக ஃபோட்டோ எடுக்கிறார்னு சொல்லி ஒரு சில எதிர்மறையான கருத்துக்கள் வருகிறது. எங்களுக்கு வேற வழி இல்லை. டாக்டர் அர்ச்சுனா பொறுத்தவரையில் தமிழ் மக்கள் படுகின்ற இன்னல்கள் துன்பங்களை கொண்டு போய் சிங்கள மக்களிடமோ அல்லது வெளியிடமோ கொண்டு போய் சேர்ப்பதற்கு இப்போ இருக்கின்ற ஒரே ஒரு ஊடகம் சமூக ஊடகம் தான், சமூக வலைத்தள ஊடகங்கள் தான். ஆக அதனால் டாக்டர் அர்ச்சுனா வந்து அதனை வந்து சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் சமூக வலைத்தளங்களின் ஊடாக ஒவ்வொரு மக்களும் கஷ்டப்பட்ட பிரதேசங்களில் இருக்கிற மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் அப்படின்றத வீடியோவில் எடுத்து ஒளி ஒளிப்பதிவு செய்தோ அல்லது வந்து நேரலை ஊடாகவோ அல்லது வந்து சகோதர வலையொலி நண்பர்களின் ஊடாகவோ மக்களிடம் போய் கொண்டு போய் சேர்ப்பதற்காக தனியொரு மனிதனாக போராடி கொண்டிருக்கிறார். இதில் வந்து வேற எந்த ஒரு ஊடகத்தினரோ அல்லது வந்து வேற எந்த அரசியல்வாதிகளோ அங்கே வரவில்லை. டாக்டர் அர்ச்சுனா தன் தான் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் ஏழைகளிடம் போய் சென்று ஒவ்வொரு பிரச்சனைகளையும் வந்து வீடியோ வடிவில் எடுத்து சிங்கள மக்களிடம் போய் கொண்டு போய் சேர்ப்பதற்காக தன்னால் முடிஞ்ச வரை ஒவ்வொரு நாளுமே வந்து ஒவ்வொரு இடங்களுக்கு சென்று போ வீடியோ லைவ் வீடியோ எடுத்து போட்டு கொண்டு வந்தார். அதே மாதிரி அவரோட பின்னுக்கு இருக்கின்ற ச வலையொலி நண்பர்கள் இன்றும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா விஷயங்களையுமே வந்து உடனுடனடியாகவே வந்து அதில் வீடியோ எடுத்து எங்கெங்கே டாக்டர் அர்ச்சுனா களப்பணி செய்ய சொன்னாரோ அந்த களப்பணிகளை உடனடியாகவே வீடியோவாக எடுத்து உடனடியாகவே மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு தங்களால் ஆன வரையும் அங்கே இருக்கின்ற வலையொலி நண்பர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் அந்த வலையொலி நண்பர்களினுடைய பகிர்வுகள் இல்லாத பட்சத்தில் யாருக்குமே வந்து எங்கேயாவது வெளியில வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் வந்து இப்படி பிரச்சனை இருக்கா, இவ்வளவு தண்ணி இருக்கா, இவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா அப்படின்ற பிரச்சனை வெளியில தெரிய வராது. டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அந்த வலையொலி நண்பர்களும் டாக்டர் அர்ச்சுனாவும் சேர்ந்து எடுத்த வீடியோக்கள் காரணமாகத்தான் இந்த மக்கள் பாதிக்கப்பட்ட விஷயங்கள் வந்து வெளியுலகத்துக்கு செல்கிறது. அதனால வந்து ஒரு சிலர் வந்து இதனை வந்து படமாக காட்டுகிறார்கள் அல்லது படம் புகைப்படம் எடுத்து காட்டுகிறார்கள் அல்லது வந்து இப்படி செய்கிறார்கள் அப்படி செய்கிறார்கள்னு சொல்லி நீங்கள் வந்து நான் நே நேற்றைய வீடியோ சொன்னதான் தேவையில்லாமல் நீங்கள் குத்தி குமரி நீங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒருத்தருமே யாருமே ஒன்றுமே செய்ய முடியாது. உதவி செய்ய முடியும்னா செய்யுங்க, செய்ய முடியாட்டி உங்களோட படல இருக்கிறதான் அந்த ஒவ்வொரு க அந்த தவ தவறான கருத்து பகிர்வ பகிர்வர்களுக்குரிய பகிர்வர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குமேன்னு சொன்னால் நாங்கள் யாரையுமே வந்து நாங்கள் விரல் நீட்டி கதைக்கிறதுக்கு எங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது, எங்களுக்கு உரிமை கிடையாது. உங்களுடைய தனி தனிப்பட்ட ரீதியில் உங்களுடைய வீட்டில் வந்து நான் உங்களோட வீட்டுக்குள்ளே உங்களோட உறுப்பினர்களை ஒருவரை கதைக்கின்ற பொழுது எவ்வளவு கோபம் வருகிறது, அதே மாதிரி தான் நாங்கள் இன்னொருவரை வந்து குற்றம் சாடியோ அல்லது வந்து அவரை தரக்குறைவாக கதைப்பது அப்படி என்பதும் வந்து ஒரு அநாகரிகமான செயல். அது வந்து நீங்கள் சட்ட முறைப்படி ஒவ்வொரு மீறர் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாது. ஏன்னு சொன்னால் எடுக்கின்ற பொழுது அதுக்கான செலவுகள் கூட, அதனால் நீங்கள் யார் எது வேணும்னாலும் கதைக்கலாம் அப்படின்ற ரீதியில் கதைக்கிறீங்க. ஆனால் உண்மையில் வந்து அது அழகான விஷயம் கிடையாது அப்படின்றது வந்து என்னுடைய கருத்து. மற்றும்படி உதவி செய்ய விரும்புபவர்கள் நான் ஏற்கனவே தொலைபேசி இலக்கங்கள் முதல் வீடியோலாம் பதிஞ்சிருக்கிறேன். அதே மாதிரி டாக்டர் அர்ச்சனாவுடைய தொ வங்கி இலக்கத்திலிருந்து எல்லாமே இருக்குது. நீங்கள் உதவி செய்பவர்கள் செய்யலாம். ஏன்னு சொன்னால் அங்கே இன்னும் மக்கள் வந்து இன்னும் ஒரு வாரத்துக்கு மேலே அவர்களுக்கான உணவுகள் தேவை, உணவுப் பொருட்கள் தேவை. உதவி செய்ய விரும்புபவர்கள் டாக்டர் அர்ச்சனாவை தொடர்பு கொண்டு செஞ்சீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கும் உங்களுடைய அடுத்த எதிர்கால சந்ததியினருக்கும் புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றது வந்து என்னுடைய கருத்து. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து பிரான்ஸ் நாட்டில் தொடர்புடைய அதாவது முகவர்கள், அதாவது அந்த பயண முகவர்கள், அதாவது ஏஜென்சிமார், அதாவது பார்த்தீங்கன்னா இலங்கையிலிருந்து இங்கே ஆட்களை கடத்துபவர்கள் வந்து கைதாகி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதன் பின்புறத்தில் வந்து ஒரு பூச அதாவது கோயில் பூசகர், கோயில் உட்பட இதற்குள் தொடர்பு இருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதனுடைய உண்மைத்தன்மை தெரியவில்லை. ஆனால் இதன் பின்னே பின்னாடி நாங்கள் சென்று பார்ப்போமா இருந்தால் இது ஒரு பெரிய ஒரு வலையமைப்பாக செயற்பட்டதாகவும் அதனை வந்து நாங்கள் கைப்பற்றி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இது வந்து பிரான்ஸ் நியூஸில் வந்திருக்கிறது. அதாவது வந்து தமிழர்கள், அதாவது இலங்கையில் இருக்கிற தமிழர்கள் ஆசிய நாட்டவர்களை கொண்டு வந்து இங்கே சேர்ப்பது, பிரான்சுக்குள்ளே வந்து சட்டவிரோதமாக கொண்டு வந்து சேர்க்கின்ற பயண முகவர்கள் கைதாகி இருப்பதாக தெரிய வருகிறது. இதனால் பல மில்லியன் ரூபாய் கருப்பு பணமும் வந்து கைப்பற்றப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஒரு பெரிய கோயிலினுடைய ஒரு பூசகர் கூட இதுக்கு தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது யார் என்ற விஷயம் வந்து இதுவரைக்கும் வெளியாகவில்லை. ஆனால் அண்மையில் வந்து பிரான்ஸில் இருக்கின்ற ஒரு பெரிய நீண்ட காலமாக இருக்கின்ற ஒரு ஆலயம் வந்து போலீசாரினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்து அதனுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. ஆனால் அதனுடைய நிர்வாகம் சொல்லியிருந்தது வந்து இது வந்து நாங்கள் சும்மா அதாவது வந்து ஒரு விளக்கம் இல்லாத தன்மையில வந்து தங்களை பரிசோதித்ததாக அந்த குறிப்பிட்ட ஆலயம் சொல்லியிருந்தது, ஆலயத்தின் நிர்வாகம் சொல்லியிருந்தது. ஆனால் உண்மையான தன்மை இதுவரைக்கும் தெரியவில்லை. ஆனால் இந்த வெளிநாடு வருவது அல்லது புலம்பெயர் தேசம் அல்லது இங்கே கன பிரான்ஸ் வந்து நீங்கள் வேறு நாடுகள் மாறுபவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்மை காலங்களாக எல்லா பக்கமுமே வந்து நுழைவாயில்கள் வந்து இறுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் பிரான்ஸை பொறுத்தவரை இப்போ வந்து இளைஞர்களுக்கான விசா நடைமுறையில் வந்து சட்ட சிக்கல்கள் இருக்கிறது. பிரான்ஸில் வந்து நீங்கள் பிரான்ஸுக்குள்ளே வருவீங்களாக இருந்தால் அங்கே வந்து விசா கொடுக்கறதுக்கு வந்து இப்போ இருக்கின்ற நடைமுறை இருக்கின்ற அரசாங்கம் வந்து இப்போ வேற வேறு நாட்டு மக்களை வந்து உள்ளே எடுப்பதோ அல்லது அவர்களுக்கு வந்து பாதுகாப்பு போலிடம் கொடுப்பதோ அப்படின்றது வந்து பிரான்ஸை பொறுத்தவரையில் வந்து இப்போ இல்லை. என்ன காரணம் சொன்னால் அங்கே வந்து மக்களின் தொகை வெளிநாட்டவர்களின் தொகை கூடியதுனால பிரான்ஸ் நாடு என்ன செய்கிறதுன்னு சொன்னால் அங்கே இருக்கின்ற மக்களை வெளியேற்றத்தான் பார்க்கிறது. இதனால் வந்து பிரான்ஸ் நாட்டுக்குள்ளே வந்து புதிதாக வருகின்ற இலங்கையர்களோ ஆசியர்களையோ வந்து பிரான்ஸ் நாடு உள்வாங்குவது வந்து குறைவாக இருக்கிறது. அப்படி உள்வாங்கினாலும் உடனடியாகவே விமான நிலையத்திலேயோ அல்லது வந்து நீங்கள் கைது செய்யப்படுகின்ற இடத்திலேயோ வந்து உங்களை பரிசோதனை செய்து உங்களுக்கு தேவையான சட்ட நடவடிக்கைகள் எடுத்து திருப்பி மீள அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை தான் முடிஞ்சவரை பிரான்ஸ் வந்து செய்து கொண்டிருக்கிறது. எங்கே ஒரு சிலர் வந்து வேறு வழிகளால் வெளியில் வந்து அதுக்கப்புறமாக நீங்கள் காவல்துறையில் சென்று விசா போடுவதாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து நீங்கள் உங்களுடைய அடுத்த ப பதிவுகளை பிரான்ஸ் நாட்டில் செய்வதாக இருந்தாலும் சரி, அங்கே வந்து நீங்கள் பிடிபடுகின்ற பட்சத்தில் நீங்கள் எந்த வழியால் வந்த நீங்கள் எப்படி வந்து நீங்கள் எல்லாமே வந்து கேட்டு உங்களிடம் வந்து முழு தகவல்களும் எடுத்ததுக்கு அப்புறமாகத்தான் பிரான்ஸ் நாட்டில் வந்து உங்களுக்கான விசா வந்து பதியப்படும். அப்போ நீங்கள் பதிய பதியப்படுகின்ற பொழுது அவர்கள் வந்து உங்களை வந்து ஒரு க கண்ணோட்டத்திலாம் பார்ப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்கின்ற வழிகளை வந்து நிச்சயமாக இருக்குவார்கள். இருக்கின்ற பொழுது அங்கே புதிதாக வருபவர்களுக்கான வாய்ப்புகள் குறைந்து இப்போ வந்து பிரான்ஸ் நாடு முடிவெடுத்திருக்கிறது. வெளிநாட்டவர்களுக்கு வந்து அதுவும் குறிப்பாக இலங்கையில் வந்து போர் நிலை, போர் மக்கள் வந்து அங்கே நிம்மதியாக சுதந்திரமான வாழ்க்கையை வாழ முடியும். அங்கே வந்து இப்போ வந்து அங்கிருந்து இங்கே வருபவர்களுக்கு வந்து பிரான்ஸ் நாடோ அல்லது வந்து ஐரோப்பிய நாடுகளோ வந்து விசா கொடுக்கின்ற நடைமுறையை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து இலங்கை நாட்டவர்களுக்கு விசா கொடுப்பதில்லை அப்படின்ற முடிவுக்கு இன்னும் வெகு விரைவில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இன்று வருகின்ற அல்லது இப்பொழுது வெளிக்கிடுகின்ற சகோதர சகோதரிகள் பிரான்ஸோ அல்லது வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு நீங்கள் செல்வதாக இருந்தால் யோசித்து பிறகு வெளிக்கிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய உயிர்கள் வந்து பறிக்கப்படுகின்றன. இங்கே வந்து உங்களுடைய உயிர்களில் வந்து குறிப்பிட்ட பயண முகவர்கள் விளையாடுகிறார்கள். அவர்கள் வந்து அவர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு தேவை பணம், உங்களை பொறுத்தவரை நீங்கள் போய் சேரணும். இதுதான் பிரச்சனையாக இருக்கிறது. அவர்கள் வந்து எங்கோ ஒரு சிலர் வந்து அவர்களுடைய நல்ல காலமோ என்னவோ வந்து சேர்ந்து சேர்ந்துடுவார்கள். மற்றவர்கள் வந்து பார்த்தீங்க சொன்னால் எல்லாருமே வந்து அங்கங்கே அடைபட்டிருக்காங்க. அண்மையில் வந்து இந்த உக்ரைனில் வந்து எங்களுடைய இலங்கை சகோதரர்கள் எல்லாம் வந்து பசங்க இராணுவத்தில் இணைத்திருந்தார்கள் எங்களுடைய இலங்கையினுடைய பயண முகவர்கள். அதனால் வந்து இப்படியான விஷயங்கள் கூட இருக்கிறது. ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டில் இப்போ வந்து பயண ஏஜென்சி வேலை செய்தவர்கள் பிடிபட்டிருப்பதனால இங்கே வந்து பல்வேறுபட்ட நிறுவனங்கள், அது மட்டுமல்லாமல் தமிழர்களுடைய நிறுவனங்கள், பெரிய நிறுவனங்கள், அதனோடு தொடர்புபட்ட அத்தனை தமிழர்களினுடைய வியாபார நிறுவனங்கள், வீடுகள் எல்லாமே வந்து பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் பல மில்லியன் மில்லியனில் பில்லியன் ஈரோக்கள் வந்து கருப்பு பணம் வந்து கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் பிரான்ஸ் நாட்டு போலீஸ் சொல்லியிருக்கிறது. ஆக மொத்தத்தில் வந்து பிரான்சுக்கு வருபவர்கள் அவதானமாக இருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் மற்றொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.